Raj TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகா அருண்குமார். தினந்தோறும் நாம் ஆசனாஸ் அண்ட் முத்ராஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்மளோட உடல்ல இருந்து தேவையில்லாத வெப்பம் எல்லாத்தையுமே வெளியேற்றுறதுக்கும் மிக ஆபத்தான குணம், ரொம்ப குறைக்கப்பட வேண்டிய குணமான கோபம் அப்படிங்கிற விஷயத்தை குறைக்கிறதுக்கும், எதிர்மறை எண்ணங்களோட தாக்கத்தை எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கும், நம்மளோட சுவாசிக்கும் பாதையை இன்னும் நல்லா அகலமாக மாற்றுறதுக்கும், அடிவயிறை குறைக்கிறதுக்கும் இன்னும் பலவிதமான பலன்கள் இருக்குது. இந்த ஒரு pranayama பண்ணுறது மூலம் இதுக்கு பேர் simha pranayama அப்படின்னு பேர். இதை தொடர்ந்து பயிற்சி செய்கிறது மூலமாக குரல் வளமுமே ரொம்ப நல்லா மாற ஆரம்பிக்கும். ஸோ யாருக்கெல்லாம் நல்ல குரல் வளம் வேணும் அப்படின்னு விரும்புகிறீங்களோ அவங்க எல்லாருமே இந்த பிராணாயாமாவை தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க. உடல் சுத்திகரிக்கவும் படும் இந்த pranayama பயிற்சி செய்கிறது மூலமாக. இதுக்கு பேர் simha pranayama. பேர்லேயே இருக்குது பார்த்தீங்களா? சிம்மம் அப்படின்னா என்ன? சிங்கம். சிங்கம் கர்ஜிக்கிற மாதிரியான துணியில் இந்த pranayama இருக்கிறதுனால இதுக்கு simha pranayama அப்படின்னு பேர். சிங்கம் எப்படி அமர்ந்திருக்குமோ அதே மாதிரியான நிலையில் உட்காந்துட்டு ஒரு கோபமான பார்வையோட, அதாவது கோபம் அப்படி சொல்ல முடியாது, அந்த மேல் நோக்குன அந்த பார்வையோட நாம் இந்த மூச்சு பயிற்சியை பயிற்சி செய்யணும். எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். முதலாவதாக கால்கள் மடிக்கப்பட்ட நிலையில் இந்த மாதிரி உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு இரண்டு முட்டியையுமே இந்த மாதிரி நல்லா சைடில் ஓப்பன் பண்ணிக்கணும். எப்படி கால்கள் மடித்து இந்த மாதிரி உட்காந்துட்டு இரண்டு முட்டியை சைடில் ஓப்பன் பண்ணிவிட்டு இரண்டு உள்ளங்கைகளையுமே இந்த மாதிரி திருப்பி முன்பக்கமாக உடல் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வரணும். சிங்கத்தோட அமர்வு நிலை மாதிரியே இருக்குதா? இப்போ அரிமா நோக்கு மாதிரி இரண்டு பார்வையுமே அப்படி மேல் நோக்கி பார்க்கணும். வாயை நல்லா அகலமாக திறந்து நாக்கை முழுவதுமாக வெளியே எடுத்துடணும். இப்போது இந்த சப்தம் எப்படி கொடுக்கணும் அப்படின்னா சிங்க கர்ஜனை மாதிரி உங்களை நீங்களே ஒரு சிங்கமாக கற்பனை பண்ணிவிட்டு சிங்க கர்ஜனை மாதிரி நல்லா மூச்சு வாங்கிட்டு மூச்சு விடும்போது கொடுக்கணும்.
இந்த மாதிரி ஒரு 10லேருந்து 15 முறை வரைக்கும் நீங்கள் பயிற்சி செய்யலாம். இது நம்மளோட கோபம் அப்படிங்கிற குணத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்பவே உதவி உள்ளதாக இருக்கும். உடலில் இருக்கிற தேவையில்லாத வெப்பம் எல்லாமே நம்ம இது மூலமாக தணிய ஆரம்பிக்கும். பல விதமான நன்மைகள் இந்த முதிரை செய்கிறது மூலமாக நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஹைப்பர் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஓவராக துரு துரு துருன்னு இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கெல்லாம் இதை கொடுத்து பாருங்கள், பயிற்சி செய்ய வைங்க. ஒரு பயிற்சி பெற்ற யோகா ஆசிரியர் முன்னாடி இதை வந்து பயிற்சி செய்கிறது வந்து ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அதையும் கொஞ்சம் கருத்தில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நாம் பார்த்த இந்த simha pranayama உங்கள் எல்லாருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு ஆசனாசன முத்ராஸோட உங்களை நான் மறுபடியும் வந்து நாளைக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.